ஆர்சிபி வெற்றி கொண்டாட்டத்தின் போது அநியாயமா அனாமத்தா பதினோரு உயிர்கள் பறி போயிருந்துச்சு. இந்த சம்பவத்துக்கு அப்புறமா அடிக்கடி சின்னசாமி ஸ்டேடியம் அப்படிங்கிற இந்த வார்த்தை நம்ம காதுல அடிக்கடி கேட்டுக்கிட்டே இருக்கு. சோ இந்த சின்னசாமி ஸ்டேடியத்தை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். நிஜமாவே ஒரு தமிழர் உருவாக்கியது தாங்க இந்த சின்னசாமி ஸ்டேடியம். வாங்க தெரிஞ்சுக்கலாம். நிஜமாவே பெங்களூரின் அடையாளங்களை உருவாக்கியதே தமிழர்கள் தான் அப்படிங்கிறது தமிழர்களுக்கே பலருக்கும் தெரியாத ஒரு விஷயங்க. தமிழர் பெருமை தமிழனுக்கு தெரியாம இருக்கிறது வரலாற்றுக்கு நாம செய்யற துரோகம். சோ இந்த சின்னசாமி ஸ்டேடியத்தை பத்தி முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கலாம். யார் இந்த சின்னசாமி முதலியார்? சின்னசாமி முதலியார் வட ஆற்காடு மாவட்டம் மங்களம் கிராமத்தை சேர்ந்த ஒரு தமிழர். ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆண்டு மைசூர் மாநிலத்துல, அப்போ கர்நாடகா அப்படின்ற பெயர் கிடையாதுங்க, சோ மைசூர் மாநிலத்துல மண்டியா அப்படின்ற பகுதியில பிறந்தாரு. தொழில்முறை வழக்கறிஞராகவும் கிரிக்கெட் நிர்வாகியாகவும் செயல்பட்டாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணாவது வருஷம் ஆங்கிலேயர்களால நிறுவப்பட்ட மைசூர் மாநில கிரிக்கெட் சங்கத்தின் நிறுவனர்கள்ல ஒருவரும் கூட. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு வரைக்கும் செயலாளராகவும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல இருந்து தொண்ணூறு வரைக்கும் தலைவராகவும் இருந்திருக்காரு. சோ நைன்டீன் சிக்ஸ்டி நைன்ல பெங்களூர் நகரின் முக்கியமான எம்ஜி சாலையில அரசு நிலத்தை குத்தகைக்கு பெறுவதற்காக கர்நாடக அரசு கிட்ட தொடர்ந்து பேசி அரசின் அனுமதி பெறும் வரைக்கும் பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டிருக்காரு. கிரிக்கெட் ஸ்டேடியம் கட்ட ரியல் எஸ்டேட் மதிப்பு அதிகம் கொண்ட தன்னுடைய சொந்த இடத்தை கொடுத்து அந்த இடத்தை மேலும் விரிவுபடுத்த தமிழ் கன்னட தொழிலதிபர்கள் போன்ற பலர்கிட்ட உதவி கேட்டிருக்காரு. இப்படி பாடுபட்டு தான் இந்த நிலத்துல புதிய கிரிக்கெட் மைதானம் கட்டுற திட்டத்தை ஆரம்பிச்சிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல அடிக்கல் நாட்டப்பட்டு மைதானம் கட்டப்பட்டிருக்கு. இப்போ அது அரசுக்கு சொந்தமா இருக்கு. மைதானம் கட்டுவதற்கான நிதி திரட்டல், கட்டுமான மேற்பார்வை, அரசு அனுமதிகள், தொழில்நுட்ப ஆலோசனைகள் அப்படின்னு எல்லா நிலைகளையும் நேரடியாக ஈடுபட்டாரு. அவருடைய நிர்வாக திறனும் உறுதியும் காரணமாவே இந்த மைதானம் உருவாக்க முடிஞ்சிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல இருந்து எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு மேற்கத்திய தீவுகள் இந்தியா சுற்றுப்பயணம் செய்யும் போது இந்த மைதானத்துக்கு டெஸ்ட் போட்டி நடத்துற அந்தஸ்தும் கொடுக்கப்பட்டுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாவது வருஷம் முதல் ஒரு நாள் போட்டிகளும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல உலகக்கோப்பை போட்டியும், ஐபிஎல் தொடர், ஆர்சிபி அணியின் முகாம் அப்படின்னு பல்வேறு முக்கிய நிகழ்வுகள் இங்க நடந்திருக்கு. சோ இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியத்தின் தலைவராகவும் சர்வதேச கிரிக்கெட் கவுன்சில்ல இந்தியாவின் பிரதிநிதியாகவும் இருந்தவர் தான் சின்னசாமி முதலியார். மைதானம் உருவாக்கத்துல அவருடைய தீர்க்க தரிசனம், நிர்வாகத்திறன், கிரிக்கெட் வளர்ச்சிக்காக செஞ்ச உழைப்பு காரணமாவே இன்னைக்கு இந்த மைதானம் உலகளவுல புகழ் பெற்றதா இருக்குங்க. ஆனா ஒரு தமிழருடைய தன்னிகரற்ற உழைப்பும் திட்டமிடலும் இருக்கிறது தெரியாம ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் தமிழ் கமெண்ட்ரியில சின்ன சின்ன ரைமிங் அப்படின்னு செஞ்சுட்டு காமெடி செய்யறது கேட்கும் போது கொஞ்சம் நமக்கு வருத்தமா தான் இருக்கு. இது மட்டும் இல்லைங்க, பெங்களூர் மற்றும் கர்நாடகாவின் வளர்ச்சியில இது போன்ற பல தமிழர்களின் பங்களிப்புகள் இருக்கு.
இந்த வரலாறுகள் இப்ப இருக்கிற தமிழ் தலைமுறைக்கு தெரியாமலே போயிடுச்சுன்னு தான் சொல்லணும். இருந்தாலும் பெங்களூர் திருவள்ளுவர் சங்க தலைவரும் தாய்மொழி கூட்டமைப்பு ஒருங்கிணைப்பாளருமான முனைவர் எஸ் டி குமார் உள்ளிட்ட தமிழ் ஆர்வலர்கள் இதை நினைவுபடுத்தும் கடமையை அவ்வப்போது செஞ்சுக்கிட்டு தான் இருக்காரு. பி ஆர் மாணிக்கம் மறைஞ்சிட்ட நிலையில அவருடைய அறுபதாவது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்ச்சிக்கு பெங்களூர் திருவள்ளுவர் சங்கத்துல எஸ் டி குமார் ஏற்பாடு செஞ்சிருக்காரு. அதுல மாணிக்கத்தின் மகன் பி எம் ஸ்ரீனிவாசன், அவருடைய துணைவியார் உள்ளிட்டவங்க பங்கேற்றிருக்காங்க. இதுல பெங்களூரை சேர்ந்த பாஜக எம்எல்ஏயும் முன்னாள் அமைச்சருமான சுரேஷ்குமார் சிறப்பு விருந்தினரா பங்கேற்றாரு. அதே போல சின்னசாமி கிரிக்கெட் மைதானத்தை உருவாக்குனதுல சின்னசாமி முதலியார் அவர்கள் ஆற்றிய பங்களிப்பையும் சமீபத்துல நடந்த ஆர்சிபி கூட்ட நெரிசல் சம்பவத்தை ஒட்டிய இரங்கல் அறிவிக்கையின் போது எஸ் டி குமார் அவர்கள் சுட்டிக்காட்டியிருந்தாரு.